Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் டிப்பு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்கள்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கி வைப்போம். அந்த வெங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா மூணு கிலோ நாலு கிலோ வெங்காயம் வந்து நூறுரூபான்னு சொல்லி நம்ம கவரில் கட்டி விற்பாங்க. இந்த வெங்காயத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சில வெங்காயம்லாம் வந்து இந்த மாதிரி அழுகுன மாதிரி இருக்கும். அது எல்லாமே தனியாக எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை மிதமான வெயிலில் நீங்கள் இந்த மாதிரி வச்சு எடுக்கணும். அந்த மாதிரி வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நீண்ட நாட்களுக்கு இந்த வெங்காயம் வரும். சரி, வெயில் இல்லை அப்படின்னா ஒரு சில டைமில் நம்ம தோசையெல்லாம் சுடுறதுக்கப்புறம் வந்து தோசைக்கல் வந்து சூடாக இருக்கும்ல, ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வெங்காயத்தை திருப்பி வைக்கணும். அது மெயின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேறு பகுதி இருக்கும்ல, அதை வந்து இந்த மாதிரி திருப்பி திருப்பி வச்சிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு செகண்டுக்கு வச்சுட்டு மிச்சமாக வெங்காயமே இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா வெங்காயம் பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களுக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் ஒரு சில ஆயிலெலாம் வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கி வைப்போம். அந்த மாதிரி வாங்கி வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த எண்ணெயில் சீக்கிரமாக வந்து அந்த எண்ணெயுடைய சிகரெட் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா இது கூட வந்து ஒரு ரெண்டு மூணு மிளகை வந்து இந்த மாதிரி ஆயிலில் போட்டு வச்சுருங்க. அந்த மாதிரி போட்டு வைக்கும் போது என்ன ஆகும்னா அந்த எண்ணெய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது. நீண்ட நாட்களுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்கள், அதுவும் மெயின் பார்த்திங்கன்னா இந்த பருப்பு வகையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்கி வைப்போம். அந்த மாதிரி வாங்கி வைக்கும்போது இதுலேயுமே வந்து வண்டு பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கக்கூடிய பொருளை பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி இலை. இதுவுமே வந்து இது கூட போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய இந்த கடலை ஐட்டம் ஆகட்டும் ரொம்ப வந்து வண்டு பூச்சி வராது, நீண்ட நாட்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய இந்த நெய் நெய் வந்து வாங்கும் போதே நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். நாளடைவில் பார்த்திங்கன்னா இந்த ஸ்மெல்லுமே போயிடும். ஸோ எப்பவுமே நெய்யெல்லாம் வாங்கிட்டு வரீங்கன்னா இது கூட வந்து ஒரு சின்ன துண்டு இந்த மாதிரி வெல்லத்தை போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா அந்த நெய் வந்து கடைசி மட்டுமே வந்து நல்ல வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் வேண்டான்னு வந்து வேஸ்ட்டாக வந்து காலியான டூத்பேஸ்ட் கவரை நீங்கள் தூக்கி போடாமல் இந்த வீடியோவில் சொல்கிற ஒரு சில டிப்ஸை உங்கள் வீடுகளை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என் என்னோடய வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய முறை நான் சொல்யூஷன்லாம் வாங்க மாட்டேன். ஸோ இந்த மாதிரி காலியான பேஸ்ட்டை வச்சு தான் நான் வந்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணுவேன். எப்படின்றத சொல்கிறேன். எப்பவுமே அந்த காலியான டூத்பேஸ்ட் கவரில் மேல் போர்ஷன் அந்த வா தலை போர்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும் பேஸ்ட்டு. கட் பண்ணோன்னா தெரியும் பாருங்கள், கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குது. இதை வந்து தனியாக ஒரு நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். ஸோ இது கூடவே வந்து நம்ம தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் நான் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தண்ணி தான் சேர்த்துட்டேன். சீக்கிரமாக சட்டுன்னு கரைஞ்சி வரல. நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னு சொல்கிறேன், நம்ம நார்மலாக தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சட்டுன்னு வந்து இந்த பேஸ்ட் வந்து கரைஞ்சி வராது. இதுவாக நீங்கள் வெது வெதுப்பாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது சட்டுன்னு நல்லா கரைஞ்சி வந்துடும். ஸோ இது கூடவே இன்னொரு பொருளுமே நம்ம சேர்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய லெமன். இந்த லெமனுமே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா விடாப்படியான கரை எல்லாமே வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும்.
பாருங்கள், மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்குது. நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுங்க. அவ்வளோதான். கொஞ்சோண்டு லெமன் மட்டும் நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். ரொம்ப எஃபெக்டிவான ஒரு சொல்யூஷன் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஸோ இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கேஸ் அடுப்பை தான் க்ளீன் பண்ண போகிறோம். எப்பவுமே வந்து கேஸ் அடுப்புலாம் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா மெயின் வந்து மேலே இருக்க அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ்லாம் வந்து ஒரு டிஷ்யூவோ கிளாத்தை வச்சு எடுத்துருங்க. ஏன்னா நம்ம இதுக்கு மேலேயே வந்து க்ளீன் பண்ணும்போது சரியாக வந்து க்ளீன் பண்ணிட்டு வராது. அதே போல் பர்னர்லாம் வந்து இந்த மாதிரி கொட்டாங்குச்சி எல்லாம் பிளாஸ்டிக் மூடியை வச்சு மூடிடுங்க. ஏன்னா வந்து அந்த பர்னருக்குள்ளெல்லாம் தண்ணி போகக்கூடாது. போச்சு அப்படின்னா ஸ்டவ் வந்து சரியாக எரியாது, சீ சீக்கிரமாகவே வந்து துரும்பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த தண்ணி எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு சாஃப்டான அந்த ஸ்க்ராட்ச் பிட் வச்சு லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுங்க. தேய்ச்சி எடுத்துக்க வந்து ஒரு துணியை வந்து நல்லா ஈரம் பண்ணி தண்ணியை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ அந்த வெட்டான துணியை வச்சு நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட கேஸ் அடுப்பு வந்து சூப்பராக வந்து பளபளன்னு பளிச்சுன்னு ஆகிடும். இதே வாட்டர் வச்சு கிச்சனோட கவுண்டர் டாப் எல்லாமே வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். நல்லா சுத்தமாக வந்து க்ளீன் ஆயிரும். பாருங்கள், என்னோடய கேஸ் அடுப்பு சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லை, இன்னொரு டிப்ஸுமே சொல்கிறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வேஸ்ட்டான ஒரு டூத் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக இந்த பேஸ்ட் எடுத்துக்கிட்டேன். ஸோ இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்மளோட விரலோட இடுக்கில், விரல், அதுக்கப்புறம் கால் விரல், கை விரல், கால் விரல் இடுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்சிருக்கும். நம்ம என்னதான் வந்து க்ளீன் பண்ணாலும் அதுக்குள்ளே இருக்க அந்த அழுக்கு எல்லாமே வந்து ரொம்ப வந்து நம்மளுக்கு உடலை வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். இந்த மெக்கானிக் வேலை ஒரு சிலர்லாம் வந்து ஆயில் ஃபீல்டாக இருக்காங்க அப்படின்னா அந்த விரல்கள், அதாவது வெளி சைடு இன்ஜினியர்ஸ் இது இந்த மாதிரிலாம் வந்து இந்த விரலோட இந்த ஓரப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கரையெல்லாம் படிஞ்சிருக்கும். நம்ம நார்மலாக வாஷ் பண்ணாலும் அந்த ஓரப்பகுதியில் இருக்க கரையெல்லாமே வந்து போகவே போகாது. இந்த மாதிரி டூத் ப்ரஷ்ஷை வச்சு லைட்டாக இந்த மாதிரி ஸ்மூத்தாக நீங்கள் மசாஜ் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நல்லா வந்து சூப்பராக வந்து அந்த விரல் எல்லாமே வந்து இந்த விரலோட நகை ஓரப்பகுதியில் இருக்க அழுக்கு எல்லாமே வந்து நல்லா ரிமூவ் ஆகி சூப்பராக க்ளீன் ஆகி வரும். அது மட்டும் இல்லை, நம்ம நான்வெஜ்ஜெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா நம்ம கையில் வந்து ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி டூத் பேஸ்ட் வச்சு லைட்டாக வந்து நீங்கள் கழுகி எடுக்கும்போது கையுமே நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், நல்லா ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும். அடுத்து பாருங்கள், காலியான டூத் பேஸ்ட் கவரை இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ நல்லா கையை வச்சு பிசையணும். ஏன்னா வந்து அந்த டூத் பேஸ்ட் கவரில் எல்லாமே வந்து கொஞ்சம் டூத் ப்ரஷ் இருக்கும். ஸோ இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து நம்ம பேக்கிங் சோடாவும் நம்ம சேர்க்க போகிறோம். பேக்கிங் சோடாவும் சேர்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு சொல்யூஷன் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை வச்சு சூப்பராக நான் வந்து ஒரு க்ளீனிங் டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக இதை சேவ் பண்ணி வச்சுங்க. அதிக விலை கொடுத்து எதுவுமே வாங்காமல் நம்ம தூக்கி போட வச்சுருக்க இந்த பொருளை வச்சு மெயின் பார்த்திங்கன்னா நம்மளோட கிச்சனோட சிங்க்லாம் வந்து ரொம்ப வந்து உப்பு கரு படிஞ்சிருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து நீங்கள் நார்மல் சொல்யூஷனை விட இந்த மாதிரி க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். அந்த இடமே பார்த்திங்கன்னா நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இங்கே நல்லா வாசனையாக. ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு நான் இப்போ பாருங்கள், தேய்ச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன் எந்த அளவுக்கு வந்து பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். மெயின் வந்து நம்ம அந்த கிரைனைட் கல்லோட இந்த மாதிரி ஸ்டீலில் உள்ள கிச்சன் சிங்க்லாம் வந்து டக்குன்னு வந்து கருப்படைஞ்சிடும். ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்லேயே இந்த மாதிரி அப்பப்போ தேய்ச்சி தேய்ச்சி கழுகி விட்டீங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். பாருங்கள், சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லை, நம்ம பாத்ரூமில் இருக்க டேபு, ஸோ இது எல்லாமே வந்து இதை வச்சு நம்ம அழகாக நம்ம க்ளீன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கல்லெல்லாம் வந்து நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு க்ளீன் பண்ணாமல் நார்மலான தேங்காய் தேங்காய் குடுமி இருக்குல்ல, அதை வந்து இந்த மாதிரி ஒரு நெட் பேக்கில் போட்டு இந்த மாதிரி நான் கொஞ்சமாக லே பேஸ்ட்டை வந்து அதில் மட்டும் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே தேய்ச்சி கொடுங்க. ஓ இதில் வந்து ஒரு சில ஓரப்பகுதியெலாம் வந்து அந்த அளவுக்கு வந்து கரை போகாது. இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போட்டு வச்சுருக்க அந்த ப்ரெஷ்ஷை வச்சு லைட்டாக அந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த அழுக்கு எல்லாமே படிஞ்சு எல்லாமே தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் கழுகி விட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து சூப்பராக வந்து பளிச்சுன்னு ஆகிடும். ஸோ இதே போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா டேபுமே இந்த மாதிரி நீங்கள் அழகாக வந்து க்ளீன் பண்ணி எடுக்கலாம். அது மட்டும் இல்லை, ஒரு சில டேபிள்ஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி செவுரெலாம் வந்து குட்டி பசங்க இருக்க வீட்டிலாம் வந்து கிறுக்கி கிறுக்கி வைப்பாங்க. ஸோ இதுவுமே வந்து இந்த வாட்டரை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு சாஃப்டான ஸ்பாங் வச்சு நீங்கள் நல்லா தேய்ச்சி எடுக்கணும். நீங்கள் தேய்க்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அங்கங்கே வந்து ஒயிட் ஒயிட்டாக விட்ட மாதிரி இருக்கும். ஸோ காஞ்சதுக்கப்புறம் ஈவனாக பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அழகாக வந்துடும். இப்போ நான் இதில் தேய்ச்சி காட்டுற பாருங்கள். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக வந்து நீங்கள் இது பண்ணாவே போதும். நான் ஸ்பீடில் வச்சு காட்டுறேன். சூப்பராக வந்து கரை எல்லாமே போயிடும். பென்சில், பென்னு, ஸ்கெட்சு இது எல்லாமே வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து அழகாக க்ளீன் பண்ணி எடுக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி, தனியாக வச்சுருக்கக்கூடிய கண்ணாடி ஆகட்டும், இல்லை வந்து பீரோவில் இருக்க கண்ணாடி ஆகட்டும், ஸோ அதுவுமே வந்து ஒரு மாதிரி மங்குன மாதிரி இருந்துச்சுன்னா ஸோ இந்த தண்ணியை வச்சு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணியோ இல்லை தொட்டு தொட்டோ நீங்கள் வந்து தேய்ச்சி கூடி லைட்டாக வந்து தொடச்சி எடுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மெயின் பார்த்திங்கன்னா நம்மளோட மிக்ஸி ஜார், இதுவுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி அழகாக வந்து க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணும்போது நான் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே எந்த இடத்துல வந்து டூத் ப்ரஷ், அதுக்கப்புறம் வந்து தேங்காய் நார் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது எல்லாமே வச்சு நான் க்ளீன் பண்ணுவேன். இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே ஒவ்வொரு பொசிஷன்லேயும் ஒவ்வொன்று வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணணும். இங்கே மேலே லைட்டாக கொஞ்சம் இது இருக்கனால தேங்காய் நாரை வச்சு தான் க்ளீன் பண்ணுறேன். ஏன்னா வந்து நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு க்ளீன் பண்ணோம்னா ஸ்க்ராச்சஸ் வந்துடும். லாஸ்ட்டாக இந்த மாதிரி ஈரமான துணியை வச்சு தொடச்சி எடுத்திங்கன்னா சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வேஸ்ட்டாக தூக்கி போட வச்சிருக்க அந்த டூத் பேஸ்ட் கவர் வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு க்ளீன் டிப்ஸ் சொன்னேன். அது மட்டும் இல்லை, சின்ன சின்ன கிச்சன் டிப்ஸும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.